நம்ம செய்ய போகிற இந்த பன்னீர் தக்காளி குழம்பு சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்றது போல், டிஃபன் ஐட்டம், அதாவது சப்பாத்தி தோசை ரெண்டுக்கும் பிசைஞ்சு சாப்பிட்றது போல். இந்த இந்த இடத்துல நீங்கள் பன்னீர் துண்டங்களுக்கு பதிலாக முட்டைக்கோஸை வதக்கி வேக வச்சு சேர்க்கலாம், உருளைக்கிழங்க வேக வச்சு உதிர்த்து விட்டு சேர்க்கலாம், கத்திரிக்காயை நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சேர்க்கலாம். இந்த மூன்று காய்களுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இந்த தக்காளி குழம்புக்கு. அதாவது டூ இன் ஒன்னாக டிஃபனுக்கும் அதே வச்சுக்கலாம், மத்தியானம் சாதத்துக்கும் இதே கட்டி எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நாம் பார்க்குறது பன்னீர் துண்டங்கள் போட்டு செய்யக்கூடிய தக்காளி குழம்பு. இப்போ ஒரு சட்டியில் ஒரு கைப்பிடி சிறு வெங்காயம் போட்டுக்கலாம். அதோடையே ஒரு பங்கு மல்லி, அரை பங்கு கடலைப்பருப்பு, அதுலேயும் பாதி மிளகு ஜீரகம், கடலைப்பருப்பில் பாதி மிளகு ஜீரகம். நீங்கள் உங்கள் தேவைக்கு இதையே அதிகப்படுத்திக்கலாம். ரெண்டு ரெண்டு கைப்பிடி வெங்காயம் போட்டிங்கன்னா இதை இதை அதிகப்படுத்திக்கலாம். நாலு பேடிகை மிளகாய், இந்த இடத்துல நீங்கள் நார்மல் மிளகாய் கூட போட்டுக்கலாம். மூணு நிமிஷத்தில் சிம்மிலே நல்லா வறுபட்டு வாசம் வந்ததுக்கப்புறம் மூணு கைப்பிடி தக்காளி துண்டங்கள். ஒரு கைப்பிடி வெங்காயம்னா மூணு கைப்பிடி தக்காளி. நல்லா இதை ஒரு மூணு நிமிஷம் விட்டோம்னா மூணு பல் பூண்டையும் போடுறோம், ஒரு கால் பங்கு இஞ்சி. ஒரு மூணு நிமிஷம் விட்டோம்னா இப்படி வர வரன்னு ஆயிரும், கொஞ்சம் கூட தண்ணீர் இருக்காது. இந்த நேரத்தில் சாம்பார் பொடி உங்களோட காரத்துக்கு தகுந்தது போல். தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன். தேங்காய் போடணும், ஆனால் கம்மியாக போடணும். ஆற வச்சு அரைச்சிடலாம். இப்போ சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுந்து தாளித்து வருது. அரை கைப்பிடி பெரிய வெங்காயம் நீல வாக்கில் வெட்டினது, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. பச்சை மிளகாய் வாசத்துக்கு தான், காரத்துக்கு இல்லை. இப்போ நாம் பட்டை கிராம்பு போடலை, ஏன்னா நம்ம சாதமும் பிசைஞ்சு சாப்பிட்றதால. நீங்கள் டிஃபனுக்கு மட்டும் சப்பாத்தி தோசைக்கு வைக்கிறதா இருந்தால் இந்த இடத்துல ரெண்டு கிராம்பு ஒரு பட்டை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி கொடுத்துட்றோம். கொஞ்சமாக தண்ணி போடும்போது அப்புறமா இந்த விழுதை சேர்க்கும்போது அடி பிடிக்காது. அதனால் ஒரு ரசம் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடுறோம். இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடும்போது கலரை நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ நாம் பன்னீர் துண்டங்களை போடுறோம். இந்த இடத்துல நம்ம முன்னாடி சொன்னது போல் கத்திரிக்காய், முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு ஏதாவது ஒரு காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் கத்திரிக்காய் இதில் சேர்க்குறதா இருந்தால் அரைக்கும் போது நச்சு புளின்னு ஒரு சுண்டக்காய் அளவு போட்டு அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும் மதிய சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது. இப்போத்தைய ட்ரெண்டுக்கு, அதாவது தக்காளி குழம்பு நம்ம பாரம்பரிய சுவையானது, ஆனால் இப்போத்தைய புதுமையை நாம் சேர்த்துருக்கோம் பன்னீரை. மற்ற காய்களும் சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ நம்ம தோசைக்கு தான் இந்த தக்காளி குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறோம். இதே வேளை மதியத்துக்கும் இதே குழம்பு தான்.
நீங்கள் டிஃபனுக்கு மட்டும்னா பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம். இது வந்து பழமையில் புதுமை அப்படின்னு சொல்லலாம். தக்காளி குழம்பு ரொம்ப ட்ரெடிஷ்னலான இந்த மெத்தடு. அதில் இந்த பன்னீர் துண்டங்களை சேர்க்கும்போது, ஏன்னா பன்னீர் பட்டர் மசாலாவே நம்ம செய்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா சப்பாத்திக்கு, ஒரு முறை இந்த மெத்தடில் செய்து நீங்கள் சப்பாத்திக்கு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுபோல் மாவு உணவுகளான இந்த குழிப்பணியாரம், தோசை இதுக்கெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு முறை இந்த மெத்தடில் செய்து பாருங்கள். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. காரம் எண்ணெய் நான் குறைவாக சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாக சேர்க்கும்போது இன்னும் சுவை கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கும். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.